ஜெய் பீம். நான் பகுஜன் சமாஜ் கட்சியோட மேற்கு மண்டலத்தினோட மாநில ஒருங்கிணைப்பாளர் ஈஸ்வரன் பேசுறேங்க. சித்தரிச்சு ஊடகங்கள்ல அவங்க பேட்டி கொடுக்கறதும், அது மேல வழக்கு போட்டுக்கிறதும், இப்போ காவல்துறையில புகார் அளிச்சிருக்காங்க. இது என்னென்ன, என்னோட வழக்கினோட முகாந்திரம் என்னென்ன தெரியாம தன்னோட வாயை வாடகைக்கு விட்டு அந்த பேச்சு, அதாவது இந்திய அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற இந்த கருத்துரிமை, ஊடக உரிமையை தவறா பயன்படுத்துற மாதிரி சவுக்கு சங்கர் அப்படிங்கிற சவுக்கு மீடியா சேர்ந்த சவுக்கு சங்கர் தன்னோட சவுக்கு பிளக்டுங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பதிவுகள்ல மாநில தலைவரை பார்த்து, ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவரை எங்க பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு பாத்திரக்கடை, இந்த மாதிரி பழைய பாத்திரக்கடைக்காரன்னு அவரை உருவகப்படுத்தி தவறா பேசுறதும், அது போக தமிழகத்தினோட முக்கிய பொறுப்புல இருக்கிறவரை வந்து ஒரு ரவுடி, கட்ட பஞ்சாயத்து செய்யற ஒரு அட்வொகேட்டே கிடையாது, ஒரு லாயரே கிடையாதுங்கிற அந்த மாதிரி இழிவுபடுத்தி பேசுறாரு. ஒரு லாயரா இல்லாத ஒருத்தர் ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட்டை எதிர்த்து ஒரு சுப்ரீம் கோர்ட் வரல இப்படி ஒரு வழக்கை வந்து எதிர்த்து நடத்த முடியும்? அப்போ உண்மைக்கு புறமான செய்திகளை சொல்லி மக்களை இழிவுபடுத்துறாரு. இது மட்டும் இல்லாம சென்னை கமிஷனர் மதிப்புக்குரிய அருண் ஐபிஎஸ் அவர்கள ஒரு ஐஸ்கிரீம்னு உருவகப்படுத்தி பேசுறதும், தமிழகத்தினோட உயர்மட்ட காவல்துறை அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரிகள் மனநோயாளிகள் பேசுறதும், இவர் வந்து தன்னோட பப்ளிசிட்டிக்காக எந்த இங்க என்னென்னலாம் ஃபேமஸா இருக்குது அதையெல்லாம் வந்து எடுத்து பேசி தன்னோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் சப்ஸ்கிரைபர் வேணுங்கிற அடிப்படையில தன்னோட வருவாய்க்காக வேண்டி உயர் மேல் பதவியில் இருக்கிறவங்களை எல்லாம் இழிவுபடுத்துற விஷயமா பேசி தன்னோட பாப்புலாரிட்டி தேடுற இது மாதிரி ஊடக தர்மத்துக்கு எதிராக செயல்படுற இந்த சவுக்கு சங்கர் மீது நடவடிக்கை எடுக்கணும். அந்த பேட்டி எடுத்த நிகழ்வு பேட்டி எடுத்த அந்த மாலதி உதவியாளர் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். அதுபோக அவரோட சவுக்கு மீடியா மற்றும் சவுக்கு பிளக்டுங்கிற அந்த அனைத்து அவங்களோட சமூக வலைதள பக்கங்களை முடக்கணும்ட்டு இன்னைக்கு திருப்பூர் மாவட்டத்துல திருப்பூர் மாவட்ட வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் சகோதரர் செஞ்சோலை சேகர் அவரும், திருப்பூர் தெற்கு மாவட்ட தலைவர் சகோதரர் அலாவுதீன் அவர்கள் தலைமையில மாவட்ட பொறுப்பாளர்கள் எல்லாம் கலந்துக்கிட்டு இன்னைக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்களோட புகார் மனு அளிச்சுக்கிறோம். இது தொடர்ச்சியா நம்ம தமிழகம் உள்ள எல்லா இருக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அனைத்து மாவட்டங்களிலும் பகுஜன் சமாஜ் சார்பாக மனு எடுத்துக்கிறோம். தமிழக அரசும் காவல்துறையும் விரைந்து இதை கவனத்தில் எடுத்து பொது அமைதிக்கு குந்தகம் அளிக்கிற இது போன்ற நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்தும், அந்த சவுக்கு மீடியாவோட சவுக்கு பிளக்டு அந்த போன்ற அவங்களோட சமூக வலைதள பக்கங்களை முடக்கணும்னு நாங்கள் இது மூலமா கோரிக்கை வைக்கிறோம். நன்றி. ஜெய் பீம்.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes subscribe பண்ணுங்க.